Om Sairam. Sai அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். முதற்கண் பாபாவினுடைய பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய குரு பூர்ணிமா தின நல்வாழ்த்துக்கள். பாபாவினுடைய அருளும் ஆசீர்வாதமும் இருக்கிற வரைக்கும் அவருடைய பக்தர்களாகிய நம் அனைவருக்கும் ஒரு குறையும் வராது. பாபா எல்லாத்தையும் சரி செஞ்சு நம்மளை நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் சௌக்கியமாகவும் சகல சௌபாகியத்தோடவும் வாழ வைப்பார் என்பதில் சிறிதளவும் ஐயம் வேண்டாம். பாபா நம்மக்கிட்ட எப்பவுமே கேட்கக்கூடிய நம்பிக்கை, பொறுமை, இந்த 2 பைசா காணிக்கைய பாபா முன்னால வச்சு இந்த குரு பூர்ணிமா அன்னைக்கு பாபாவுக்கு குரு காணிக்கையா இந்த நம்பிக்கை பொறுமைய கொடுக்க ஆரம்பிங்க. தினமும் நீங்க பாபா கிட்ட இந்த 2 பைசா காணிக்கைய கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இதை செய்யறதுக்கான நல்ல நாள், நல்ல துவக்கமா இந்த குரு பூர்ணிமா நன்னாள் அமையட்டும். இந்த வருஷம் 10ஆம் தேதி ஜூலை மாதம் 2025 குரு பூர்ணிமா வியாழக்கிழமையிலேயே வருது. பொதுவாகவே குரு பூர்ணிமா குருவுக்கு உகந்த தினம். அதுலேயும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பல வருஷங்களுக்கு பிறகு வியாழக்கிழமையிலேயே குருவாரத்திலேயே குரு பூர்ணிமா அமைந்திருப்பது மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். இந்த நல்ல நாள்ல இருந்து பாபாவினுடைய அடியவர்கள் அனைவரும் இதுவரைக்கும் எது வேணா செஞ்சிருக்கலாம், நல்லது செஞ்சிருக்கலாம், மனசால தெரிஞ்சும் தெரியாமலும் ஒரு சில தவறுகள் செய்திருக்கலாம். எல்லாத்தையும் மூட்டை கட்டி தூக்கி போடுங்க. பாபா இதைத்தான் எதிர்பார்க்கிறாரு. ஒருத்தன் தவறு செய்யறதுனால எப்பவுமே தப்பானவனாவே இருக்கணும்னு அவசியம் இல்லை. பாபா எப்பவுமே தன்னுடைய பக்தர்களுக்கு வாய்ப்புகளை வழங்கி கொண்டே இருப்பார். அது போலத்தான் இந்த நல்ல நாள்ல பாபாவின் முன்னால ஒரு சங்கல்பம் எடுத்துக்கோங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நான் நல்லவனா இருக்கணும், என்னுடைய சிந்தனைகள் எப்பவுமே தெளிவா இருக்கணும், நல்லதை மட்டுமே யோசிக்கணும், நல்லதை மட்டுமே பேசணும், நல்லதை மட்டுமே செய்யணும் பாபான்னு சொல்லி உங்களுடைய பிரார்த்தனைய பரிபூர்ணமா தூய்மையா கொண்டு போய் பாபா பாதத்துல வைங்க. நீங்க கேட்கறது எதுவா இருந்தாலும் வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல் தான் பாபா. அப்படி அவர் வாரி கொடுப்பதை பெறுவதற்கான தகுதியை நாம் எப்போதும் வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த நல்ல நாள் தொடங்கி பாபாவினுடைய அறிவுரைகளை நாம் பின்பற்ற வேண்டும். அது மட்டும் இல்லாம பாபாவினுடைய Sai சச்சரிதத்தை படிக்க துவங்குங்க. இந்த நாள்ல உங்களுக்கு புக்கு Sai சச்சரிதம் புத்தகம் உங்கள் கையில் இருக்குன்னா அந்த புத்தகத்தில் ரேண்டமாக திருப்புங்க. எந்த அத்தியாயம் வருதோ அந்த அத்தியாயத்தை படிங்க. நிஜமாவே சொல்கிறேங்க, உங்களுடைய கோரிக்கை என்னவா இருந்தாலும் பாபாவால் அது நிச்சயமாக நிறைவேற்றப்படும். நீங்கள் கொஞ்சம் பொறுமையோடவும் நம்பிக்கையோடவும் இருந்தால் மட்டுமே போதுமானது. எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசரம் காட்டாதீங்க. நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை நியாயமானதாக இருந்தால் நிச்சயமாக பாபாவால் அது நல்ல நேரத்தில், சரியான நேரத்தில், உங்களுக்கு தேவையான நேரத்தில் அவரால் நடத்தி கொடுக்கப்படும். அதை மட்டும் நீங்கள் உறுதியாக நம்புங்க. இந்த நல்ல நாளில் பாபாவை எளிமையாக வழிபாடு பண்ணுங்க. பாபாவுக்கு உங்களால் முடிஞ்ச மலர்களால் அலங்காரம் பண்ணுங்க. கோவிலுக்கு போனீங்கன்னா மலர்கள் வாங்கிக்கிட்டு போய் பாபாவுக்கு கொடுங்க. பாபாவுக்கு மலர்கள் மிகவும் விருப்பமான விஷயம். உங்கள் வீட்டில் பாபா முன்னால் உங்களுக்கு எத்தனை விளக்கு ஏற்ற முடியுமோ, அது 1ஆக இருந்தாலும் சரி, 3ஆக இருந்தாலும் சரி, 5ஆக இருந்தாலும் சரி, பாபாவுக்கு பிடித்த விஷயம் விளக்கேற்றுதல். இதை செய்யுங்க. அதோடு கூட உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தருக்கோ இல்லை 3 பேருக்கோ இல்லை 5 பேருக்கோ அன்னதானம் செய்யுங்க. தானத்திலேயே சிறந்தது அன்னதானம். பாபா வாழ்ந்த காலத்தில் தன்னுடைய பக்தர்களுக்கு அறிவுறுத்தியது இதைத்தான். இதை செய்யுங்க. பாபாவை மனசால நினைங்க. Sai நாமத்தை இந்த நல்ல நாளில் தொடங்குங்க. தினமும் ஒரு 2 நிமிஷமாவது ஓம் ஸ்ரீ சாய்ராம், இல்லை சாய்ராம்னு சொன்னால் கூட போதும், இல்லை Sai Sai சாயின்னு கண்ணை மூடி ஒரு 2 நிமிஷம் சொல்லுங்க. கண்ணை மூடினா உங்கள் மனசை அடக்க முடியலையா? ஒன்றுமே தப்பில்லைங்க. பாபாவினுடைய திருவுருவப்படத்துக்கு முன்னால் நின்று பாபாவையே பார்த்துக்கிட்டு Sai Sai சாயின்னு ஒரு 2 நிமிஷம் தினமும் பாபாக்காக ஒதுக்குங்க. இந்த நாமத்தை நீங்கள் சொல்ல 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 கடவுளுடைய அருளும் குருவுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த நல்ல நாள், முக்கியமான நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய 3 விஷயங்கள். நல்லதை மட்டும் யோசிங்க. பாபா கிட்ட நல்லதை மட்டும் கேளுங்க. பாபா சொன்ன அறிவுரைகளை நீங்கள் வாழ்க்கையில் பின்பற்ற தொடங்குங்க. இது போதுங்க. பாபாவுக்கு இதுதான் மிகப்பெரிய வழிபாட்டு முறை. பாபா ஆடம்பரமாக நம்மக்கிட்ட எதையுமே கேட்கறதில்ல. எளிமையாக அவரை வணங்கி சங்கல்பம் எடுத்துக்கோங்க. நல்லதையே செய்யுங்க. நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை இந்த குரு பூர்ணிமாக்கு அடுத்தடுத்த நாட்களில் நீங்கள் உணர்வீங்க. நானும் இந்த குரு பூர்ணிமா தினத்தன்று நாம் அனைவரும் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி பாபா கிட்ட வேண்டி வணங்கி கேட்டுக்கிறேன். பாபாவினிடத்தில் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் பரிபூர்ண நம்பிக்கை வைக்க வேண்டியது மட்டுமே. இந்த குரு பூர்ணிமா தினத்தில் பாபா கிட்ட எல்லாரும் நன்றின்னு சொல்லுங்க. குருவுக்கு அனந்த கோடி நமஸ்காரங்கள்னு சொல்லுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பாபாவினுடைய ஆலயத்துக்கு சென்று பாபாவை தரிசித்து அவருக்கு குரு வணக்கம் செலுத்தி நன்றியையும் மறக்காம சொல்லுங்க. எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கக்கூடிய குருவுக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடிய நாள் தான் குரு பூர்ணிமா. இந்த நாள் தொடங்கி உங்களுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் மலரத் தொடங்கும். என்னுடைய பிரார்த்தனையும் அதுவே. குருவுக்கு அனந்த கோடி நமஸ்காரங்கள். அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி.